விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குங்க. உங்களின் புதுமையான யோசனைகள் மற்றும் பங்களிப்புகளை அங்கீகரித்து உங்கள் பணியிடத்தில் நிர்வாகமானது உத்தியோக வளர்ச்சிக்கு விரிவான ஆதரவை வழங்க போகுதுங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதலீடுகளில் லாபம் காண பொறுமை ரொம்பவே அவசியங்க. ஒரு புதிய வணிக முயற்சியை தொடங்க நினைப்பவரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச முதலீட்டுல ஒரு தொழிலை தொடங்குறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதம் ஒரு சிறந்த தருணமாக இருக்க போகுதுங்க. காதல் விஷயங்கள்ல உங்களுக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் கூட வரலாங்க. பேச்சுல ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் உறவை பாதிக்கக்கூடிய முடிவுகளில் மூன்றாவது நபரை ஈடுபடுத்துறது தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய கூட்டாண்மையில சவால்கள் கூட தோன்றலாம். தகராறுகளின் போது இணக்கமான நடத்தை ரொம்பவே அவசியங்க. இந்த நேரத்துல உங்களுடைய உடல்நிலை சீராக இருக்குங்க. நிதி ரீதியாக நீங்கள் முன்னேற்றத்தையும் அனுபவிப்பீங்க. இது முதலீடுகளுக்கு சாதகமான காலமாகவே உங்களுக்கு அமைய போகுதுங்க. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு உங்கள் நிதி வளர்ச்சிக்கு சாதகமாகவே இருக்குங்க. பள்ளி மற்றும் கல்லூரியில பயில் வரக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பாக செயல்படக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய போகுதுங்க. குடும்ப உறவை பத்தி பார்த்தோம் அப்படின்னா காதலர்களுக்கு இந்த மாதம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமா அமையுங்க. உங்கள் துணையுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் கூட எழலாங்க. உங்கள் உறவு சார்ந்த முடிவுகளில் மூன்றாவது நபரை தலையிட வேணான்னு சொல்லுங்க. திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சில மோதல்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்தவர்களுடனான உறவு ரொம்பவே சிறப்பா அமைய போகுது. குழந்தைகளுடனான உறவும் ரொம்ப வலுவாகவும் சிறப்பானதாகவுமே அமையும். உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் சொல்றதை கேட்டு நடந்துப்பாங்க. நிதிநிலையை பொறுத்தளவுல வரவேற்கத்தக்க மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. உங்களுடைய நிதிநிலை ரொம்ப வலுவாகவே இருக்குங்க. முதலீடுகளை மேற்கொள்றதுக்கு அதன் மூலம் லாபம் காணவும் இந்த மாதம் சிறப்பான மாதமா அமைய போகுது. பங்கு வர்த்தக வாய்ப்புகளை அளிக்குங்க. அதன் மூலமா லாபம் மற்றும் ஆதாயங்களும் இந்த மாதம் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்கள் நிதிநிலை மேம்பட உங்களுக்கு பெரும் பங்கு வகிப்பார்கள். அவர்களுடன் ஆதரவு நீங்கள் சிறந்த பொருளாதார முடிவுகளை எடுக்க உதவுங்க. இந்த கூட்டு முயற்சி மூலம் நீங்கள் பிரகாசமான எதிர்காலத்தையே காண போறீங்க. உத்தியோகத்துல பொறுத்தளவுல உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் காணப்படும். அலுவலக சூழல் உங்களுக்கு அசாதாரணமான முறையில் சாதகமாக அமைய போகுது. உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் புதுமையான யோசனைகள் மற்றும் மதிப்புமிக்க பங்களிப்புகளை அங்கீகரித்து உங்கள் தொழில்முறை வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க ஆதரவை வழங்க வாய்ப்பு இருக்குதுங்க.
தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ள விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் உத்தியோக நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை நீங்க காண போறீங்க. உற்பத்தி சார்ந்த தொழில்களில் பணிபுரியறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நிர்வாகத்திடமிருந்து பதவி உயர்வு மற்றும் அங்கீகாரம் பெற எதிர்பார்க்கலாங்க. சட்டத்துறையில் உள்ள நபர்களா இருந்தீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்களிடமிருந்து ஆதரவையும் பெறுவீங்க. அவர்களின் நேர்மறையான முயற்சியையும் நீங்க அங்கீகரிக்கப்படலாம். ஊடகம் மற்றும் சினிமா துறைகளில உள்ள வல்லுநர்கள் முன்னேற்றம் அல்லது அதிக வெகுமதி பதவி உயர்வுகளுக்கு வழிவகுக்குங்க. திட்டங்களுக்கான வாய்ப்புகளை சந்திப்பார்கள். சுகாதாரத்துறையில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நோயாளிகளிடமிருந்து மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்குங்க. ஆய்வறிக்கையின் ஒப்புதல்களுக்காக காத்திருக்கக்கூடிய ஆராய்ச்சி அறிஞர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவே அவசியம். ஏன் அப்படின்னா சிறிது தாமதமானாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெற்றி அடைவதற்கும் முதலீடுகளில் சாதகமான வருவாயை பெறுவதற்கும் பொறுமையை அடிப்படை கூறுகளாக கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். தற்போதைய முதலீடுகளை நிர்வகிப்பது அல்லது புதிய வாய்ப்புகளை தேடுவது, வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு போதுமான நேரத்தை அனுமதிப்பது இந்த கட்டத்தில் இன்றியமையாததாக இருக்க போகுதுங்க. ஒரு புதிய வணிக முயற்சியை தொடங்க நினைப்பவர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா நடைமுறையில உள்ள நிலைமைகளுக்கு கவனம் செலுத்தணுங்க. ஏன் அப்படின்னா இந்த காலத்துல புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய வாய்ப்பை வழங்க போகுதுங்க. வருங்கால தொழில் முனைவோரா தங்கள் முயற்சிகளை செலவு குறைந்த உத்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொடங்கணுங்க. செலவுகளை குறைச்சி செயல்படணுங்க. குறைந்தபட்ச நிதியை வச்சு நீங்க தொழில் தொடங்கணுங்க. அவை அபாயத்தை தவிர்க்கலாங்க. இந்த மூலோபாய அணுகுமுறை எந்த எதிர்கால சாதனைகளுக்கும் வலுவான அடித்தளத்தை நிறுவக்கூடியதா இருக்குங்க. அதே சமயம் வணிகத்துல சிக்கல்களை தவிர்க்கவும் உதவுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல இந்த மாதம் நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. இந்த அனுகூலமான நிலை உங்களுடைய வலிமையுடன் செயல்பட வைக்குங்க. அதன் மூலம் உங்கள் சவால்களான காரியங்களை செய்து முடிப்பீங்க. உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக ஜனவரி மாதமான இந்த மாதம் அமைய போகுது. உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியமும் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மட்டும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உண்ணக்கூடிய உணவுல ரொம்பவே கவனமா இருங்க. அதிக காரம் மற்றும் மசாலா சேர்க்காம இயற்கையான உணவா கொடுங்க. குழந்தைங்க ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனம் செலுத்தணுங்க. இந்த பிரச்சனையையும் ரொம்பவே அதனால குறைச்சிக்கலாங்க.
மாணவர்கள் பொறுத்தளவில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் வந்து சேரும். ஆராய்ச்சி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்கள் வெற்றிக்கு பொறுமை காக்க வேண்டியிருக்கும். வெற்றியில் தாமதங்களை சந்திக்க நேரும். இருந்தாலும் கூட இறுதியில் உங்களுக்கே வெற்றி கிட்ட போகுதுங்க. உங்களுக்கான சுப நாட்கள்னு பார்த்தோம் அப்படின்னா 1, 2, 4, 6, 15, 21, 28, 30 இந்த தேதியில் நீங்கள் எந்த எந்த சுப காரியங்களை வேணாலும் நிகழ்த்தி அதில் வெற்றி பெறலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.